இந்திய ரயில்வேயின் ரயில்களை உயிரை கொல்லும் வண்டி என்று சொல்வதுதான் இப்போது பொருத்தமாக இருக்கும். ஏனென்றால் இதில் பயணம் செய்யும் மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்றே சொல்லலாம். இப்பொழுதெல்லாம் ரயில் விபத்துகள் அதிகரித்துக் கொண்டே வருகிறது. அதிகமானவர்களின் உயிர் பறிக்கப்படுகிறது. ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் படுகாயம் அடைகின்றனர். ஆனால் மோடியின் அரசால் இந்த விபத்துகளை தடுப்பதற்கான எந்த ஒரு முயற்சியும் எடுப்பதாக தெரியவில்லை. மறுபடியும் நேற்று ஒரு ரயில் விபத்து நடந்துள்ளது வருத்தமடைய செய்கிறது. திங்கட்கிழமை காலை மேற்கு வங்க மாநிலம் நியூஜல்பைகுரியில் கஞ்சன்ஜங்கா விரைவு ரயிலின் பின்புறம் சரக்கு ரயில் ஒன்று வேகமாக மோதி விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்தில் இதுவரை பதினைந்து பேர் கொல்லப்பட்டுள்ளனர். மேலும் பலர் படுகாயமடைந்துள்ளனர். உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை அதிகரிக்க வாய்ப்பிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. கடந்த ஒரு வருடங்களில் மட்டும் ஏழுக்கும் மேற்பட்ட ரயில் விபத்துகள் நடந்திருக்கின்றன. இருந்த பொழுதும் ஆளும் பாஜக அரசு ரயில் பயணிகளின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான எந்த ஒரு நடவடிக்கையும் எடுத்ததாக தெரியவில்லை. முன்பெல்லாம் ரயில் விபத்துகள் நடக்கையில் ரயில்வே அமைச்சர்கள் விபத்துகளுக்கு பொறுப்பேற்று பதவியை ராஜினாமா செய்து வந்தனர். ஆனால் மோடியின் அரசில் நடக்கும் ரயில் விபத்துகளுக்கு எந்த ஒரு பதிலும் இதுவரை கிடைத்ததாக தெரியவில்லை. ஆனால் இப்பொழுது ராஜினாமா செய்வதற்கு பதில் எந்த ரயில் மந்திரியின் கீழ் ரயில் விபத்தில் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டனரோ அதே நபரை மோடியின் அரசாங்கம் மீண்டும் ரயில் மந்திரியாக நியமித்துள்ளது எந்த விதத்தில் நியாயம் என்று தெரியவில்லை. பிரதமர் மோடியும் ரயில் மந்திரி அஸ்வினி வைஷ்ணவும் சேர்ந்து இந்திய ரயில்களை தடம் புரள செய்துள்ளனர் என்றே சொல்லலாம். அப்படி என்ன நடந்தது என்பதை பார்க்கலாம் வாருங்கள். ஜூன் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று கோரமண்டல் ரயில் விபத்தில் இருநூற்றி தொன்னூற்றி ஆறு பயணிகள் கொல்லப்பட்டனர். ஆயிரத்து இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைந்தனர். அக்டோபர் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று ஆந்திர பிரதேசத்தில் நடந்த ரயில் விபத்தில் பதினான்கு பேர் கொல்லப்பட்டனர். ஐம்பதற்கும் மேற்பட்டோர் படுகாயம் அடைந்தனர். தொடர்ந்து பீகார் புக்சரில் நடந்த ரயில் விபத்தில் நான்கு பேர் கொல்லப்பட்டனர். எழுபது பேர் படுகாயமடைந்தனர். ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஜார்க்கண்ட் குமரியா அருகே நடந்த விபத்தில் நான்கு பேர் கொல்லப்பட்டனர். இவையெல்லாம் கடந்த ஒரு வருடத்தில் நடந்த ரயில் விபத்துகள். மோடி அரசு வந்தே பாரத் ரயில்கள் மீதிருந்த அக்கறையை ஏழை நடுத்தர மக்கள் செல்லும் ரயில்கள் மீது காட்டியிருந்தால் இன்று எத்தனையோ உயிர்கள் காப்பாற்றப்பட்டிருக்கும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. புதிதாக பாலம், சாலை, வந்தே பாரத் ரயில் என்று எல்லாவற்றிற்கும் முன் நின்று கேமராவிற்கு போஸ் கொடுக்கும் பிரதமர் இது போன்ற விபத்துகள் நடந்த பிறகு மட்டும் மாயமாகி போவதன் அதிசயம் என்னவாக இருக்கும்? உங்களுக்கு தெரிந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும்.